அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை தோற்பன தொடரேல். தோல்வியில்தான் முடியும் என தெரிந்த செயலை தொடங்காதே. இதனை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். கற்பகக்குடி என்னும் சிறிய கிராமத்தில் அறிவழகன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் மிகுந்த முயற்சியுடன் காற்றாலையை அமைத்து கிராமத்துக்கு தண்ணீர் எடுத்து தர வேண்டும் என்று எண்ணினான். ஆனால் அவன் காற்றாலைக்காக தேர்ந்தெடுத்த இடம் பொருத்தமில்லாதது. அங்கு காற்றே அடிக்காது. இருந்தாலும் நான் தொடங்கிய வேலை முடிக்க வேண்டும் என்ற பிடிவாதத்தில் சிறகுகளை கட்டினான், மரக்கம்பங்களை உயர்த்தினான். ஆனால் காற்று வீசாததால் காற்றாலை சுழலவில்லை. பல நாட்கள் உழைத்தும் எந்த பயனும் இல்லை. ஒருநாள் கிராமத்தின் மூத்தவர் அவனை பார்த்து கேட்டார், மகனே, பயன் தராத பாதையில் ஏன் தொடர்ந்து உழைக்கிறாய்? அறிவழகன் சோர்வுடன் பதில் சொன்னான், நான் முயற்சியை நிறுத்தினால் தோல்வி அடைந்தவனாகி விடுவேன். மூத்தவர் சிரித்தபடி சொன்னார், தோல்வியை உருவாக்கும் செயலையே தொடர்வதே உண்மையான தோல்வி. திசையை மாற்றுவது தோல்வி அல்ல. சரியான இடத்தில் முயன்றால் அதுவே வெற்றி. இந்த வார்த்தைகள் அறிவழகனின் உள்ளத்தை திறந்தன. பிடிவாதத்தை விடுத்து கிராமத்துக்கு வெளியே பலத்த காற்று வீசும் இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கு புதிய காற்றாலையை அமைத்தான். இந்த முறை காற்றாலை வேகமாக சுழன்றது. சிறிது நேரத்திலேயே தண்ணீர் கிராமம் முழுவதும் சென்றது. கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். அறிவழகனும் உண்மையான வெற்றியின் பொருள் என்ன என்பதை உணர்ந்தான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பயன் தராத செயலில் பிடிவாதம் காட்டுதல் முயற்சி அல்ல, முட்டாள்தனம். திசையை மாற்றுவது திறமையின் அறிகுறி. தோல்வியை உண்டாக்கும் செயலைத் தொடராமல் வெற்றிக்கு வழிவகுக்கும் பாதையை தேடுவதே உண்மையான மேன்மை. இத்துடன் ஔவையாரின் ஆத்திச்சூடி கதைகளின் தகர வருக்கத்திற்கான அத்தியாயங்கள் நிறைவடைந்தது. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.